கிறிஸ்துவுக்குள் பிரியமான வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். நூற்று எண்பத்தி ஓராவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள் வேத வினா விடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் அண்ணன் தம்பிகள். நிறைய வேதாகமத்தில் அண்ணன் தம்பிகளை பற்றி நாம் படிக்கிறோம். நான் ஒரு குழு கொடுப்பேன், துணு கொடுப்பேன். அதை வைத்து ஒரு அண்ணன் தம்பியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த நாளிலே பத்து கேள்விகள் அமைய போகிறது. ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு ஊழியத்திலே மிக முக்கிய பங்காற்றிய அண்ணன் தம்பிகள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு செய்த ஊழியம், அதிலே முக்கிய பங்காற்றிய அண்ணன் தம்பிகள், ஆண்டவருடைய அழைப்பில் முதலிடம் வகித்தவர்கள். புதிய ஏற்பாட்டில் கண்டுபிடிங்களே பார்க்கலாம். ஆண்டவர் இவர்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்லி அவர்களை அழைத்ததை நம்ம பார்க்கிறோம். எங்க படிக்கிறோம்? வேதாகமத்திலே அண்ணன் தம்பிகள். பனிரெண்டு சீடர்களில் இவர்கள் இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் கடற்கரையில் இவர்களை அழைத்தார். எளிதான கேள்விதானே, கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை என்பது அந்திரேயா, சீமோன் பேதுரு. அந்திரேயா, சீமோன் பேதுரு இவர்கள் சகோதரர்களாக இருந்தார்கள், அண்ணன் தம்பிகளாக இருந்தார்கள். ஓகே, இந்த நாளின் இரண்டாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். தவறான உறவில் பிறந்தவர்கள். தவறான உறவில் பிறந்தவர்கள். சொல்ல போனால் மாமன் ஸ்தானத்தில் இருந்த இவர் மருமகளோடு சேர்ந்த அந்த சம்பவத்துல பார்க்கிறோம். சகோதரர்கள், அண்ணன் தம்பிகள் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் இந்த சம்பவம் இருக்கிறது. யார் இவர்கள்? பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு அண்ணன் தம்பி. வேதத்திலே இரண்டு இரட்டை குழந்தைகள் நாம் பார்க்கிறோம். அதில் இந்த இருவரும் இரட்டை குழந்தைகள். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்தவர்கள் என்று நாம் வாசிக்கிறோம்.
விடை என்ன? அண்ணன் தம்பிகள் பாரேஸ் சேரா என்று பார்க்கிறோம். பாரேஸ் சேரா யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த இரட்டை குழந்தைகள். ஓகே, அண்ணன் தம்பிகள் என்ற தலைப்பின் கீழாக மூன்றாவது கேள்விக்கு நாம் செல்வோம். மூன்றாவது கேள்வி, பாவத்திலே பின்னி பிணைந்து காணப்பட்ட அண்ணன் தம்பிகள். பாவத்திலே பின்னி பிணைந்து காணப்பட்ட அண்ணன் தம்பிகள் யார்? ரெண்டு பேருமே கொடூரமான பாவங்களை செய்தார்கள், அவமானத்தை ஏற்படுத்தினார்கள், தேவனுடைய திட்டத்தை மறந்தார்கள். பரிசுத்தமாய் இருக்க வேண்டிய இவர்கள் பாவத்திலே காலம் தள்ளினார்கள், கர்த்தருடைய சாபத்தை வாங்கி கட்டினார்கள். இந்த அண்ணன் தம்பிகள் யார்? அவர்கள் தேவனுக்கு உண்மையாக இருந்திருப்பார்கள் என்று சொன்னால் ஆண்டவர் அபரிதமாக உங்களை ஆசீர்வதித்து பயன்படுத்தியிருப்பார். ஆனால் அந்த ஸ்லாக்கியங்கள் பெற்ற அவர்களே பரிசுத்தமாய் வாழவில்லை. யார் இவர்கள்? ஓகே, ஏலியின் பிள்ளைகள் ஓப்னி பினேகாஸ். அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் பாவம் செய்தார்கள், கொடிய பாவிகளாக இருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஓப்னி பினேகாஸ் ஏலியினுடைய பிள்ளைகள், அண்ணன் தம்பிகள். நான்காவது கேள்வி சொல்லுவோமா? எதிரும் புதிருமான அண்ணன் தம்பிகள். எதிரும் புதிருமான அண்ணன் தம்பிகள், அதுவும் போராட்டமாகவே தான் இருக்கிறது, போராட்டமாகவே தான் இருக்கிறது. அப்பா ஒரு பக்கம், அம்மா இன்னொரு சகோதரனுடைய பக்கம், இப்படியாக இவருடைய காட்சி ஒரு போராட்டமான அனுபவத்துக்குள்ளே போகிறத நம்ம பார்க்கிறோம். அண்ணன் தம்பிகள் இவர்கள் சமாதானம் ஆவதற்குள் நடந்த காரியங்கள் எல்லாம் ஒரு பெரிய கதை. யார் இவர்கள்? அண்ணன் தம்பி. அண்ணன் தம்பி சகோதரர்கள் யார்? போராட்டம், போராட்டம், போராட்டம் தான். ஓகே, விடை என்பது ஏசா யாக்கோபு. இந்த சரித்திரத்தை நம்ம நன்றாக அறிவோம். ஈசாக்கு ரெபேக்காளுக்கு பிறந்த ஏசா யாக்கோபு என்று பார்க்கிறோம். இருவரும் போராட்டமான அனுபவத்துக்குள் இருந்தார்கள், எதிரும் புதிருமாய் இருந்தார்கள் என்று நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு நாம் செல்வோம். குறைந்த வயதிலே மரணம் அடைந்த இந்த சகோதரர்கள் குறைந்த வயதிலே மரணம் அடைஞ்சிட்டாங்க. அண்ணன் தம்பிகள் குறைந்த வயதிலே மரணம் அடைந்த அண்ணன் தம்பி யார்?
இதனாலே அவருடைய குடும்பம் பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டது. ஆனாலும் கூட ஆண்டவர் காப்பாற்றினார். குறைந்த வயதிலே மரணம் அடைந்த சகோதரர்கள். இந்த சகோதரர்கள் சீக்கிரமாக இறந்து போனதுனால கணவர் இல்லாத இவங்களுடைய தாய் மிகவும் பாதிக்கப்பட்டார். யார் இவர்கள்? அண்ணன் தம்பி மக்லோன், கிளியோன், நகோமியுடைய ரெண்டு பிள்ளைகள். நகோமியுடைய ரெண்டு பிள்ளைகள். ரூத் ஒருபாளை திருமணம் செய்தவர்கள். இந்த ரெண்டு பேரும் சீக்கிரமாக இறந்து போனார்கள் என்று வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஓகே, இந்த நாளின் ஆறாவது கேள்விக்கு நாம் செல்வோம். இவர்களும் ஆண்டவரோடு ஊழியம் செய்த அண்ணன் தம்பி. இவர்களும் மிக முக்கிய பங்காற்றியவர்கள் ஊழியத்தில். இவர்கள் முழக்கம் என்று இவர்களுக்கு பேர் உண்டு. இடி முழக்கம் என்று பேர் உண்டு. இப்போ எளிதாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. அண்ணன் தம்பி யார்? ஒருவர் ஆண்டவரோடு கூட மிகவும் பட்சத்தோடும் பாசத்தோடும் இருந்தவர். யார் இவர்கள்? அண்ணன் தம்பி. வேதத்தில் அண்ணன் தம்பிகள் என்ற தலைப்பின் கீழே படிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் யாக்கோபும் யோவானும் யாக்கோபும் யோவானும் சகோதரர்களாக இருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அவர்கள் ஆண்டவரோடு கூட ஊழியம் செய்தவர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஓகே, ஏழாவது கேள்வி செல்வோம். இந்த அண்ணன் தம்பி பாசம் நெடுநாளாய் நீடித்திருக்கவில்லை. ஒரு குறுகிய காலம்தான் இந்த அண்ணன் தம்பிகள் என்ற உறவு இருந்தது. காரணம், அதில் ஒருவர் தேவனுக்கு பிரியமில்லாதவர். ஆகவே இந்த உறவு நீடித்திருக்கவில்லை என்று பார்க்கிறோம். சொல்ல போனால் கொடூரம். யார் இந்த அண்ணன் தம்பி? கண்டுபிடிங்களே பார்க்கலாம். குறுகிய காலமே இந்த உறவு இருந்தது. தேவனுக்கு பிரியமான மனிதன் சீக்கிரமாக இறந்து போனார். அதற்கு சொந்த சகோதரனே காரணமாயிருந்தார். யாரை பத்தி பார்க்கிறோம்? கொடூரம் காயின் ஆபேல். காயின் தன் தம்பியாகிய ஆபேலை கொன்று போட்டதை பார்க்கிறோம். ஆண்டவர் அவருடைய காணிக்கை ஏற்றுக்கொண்டதுனாலே பொறாமைப்பட்டு கொன்று போட்டார் என்று வாசிக்கிறோம். ஓகே, இந்த நாளின் எட்டாவது கேள்வி செல்வோம். இந்த அண்ணன் தம்பியை பார்த்தோம்னு சொன்னா ஒரு நல்ல பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள். பொதுவாக ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையை மேலோங்கி இருந்த சில நபர்கள் கூட ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை முடித்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஆனால் ஒரு நல்ல பெற்றோருக்கு பிறந்த இந்த அண்ணன் தம்பி, நல்ல பெற்றோருக்கு பிறந்த இந்த அண்ணன் தம்பி, இந்த தம்பதிகள் ஒரு நல்ல ஒரு உதாரணம் என்று வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். ஒரு நல்ல உதாரணம்.
தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்த பொழுதிலும் அதெல்லாம் வெற்றி கொண்டதுனாலே அவருடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. அந்நிய தேசத்திலே இந்த பிள்ளைகள் பிறந்தார்கள். யார் இவர்கள்? யோசேப்பு ஆஸ்நாத்துக்கு பிறந்த மனாசே எப்பிராயிம். மனாசே எப்பிராயிம் என்று பார்க்கிறோம். இவர்கள் ஒரு நல்ல பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஓகே, இந்த நாளில் ஒன்பதாவது கேள்வி செல்வோம். அன்புக்கும் பாசத்துக்கும் எடுத்துக்காட்டான அண்ணன் தம்பிகள். அன்புக்கும் பாசத்துக்கும் எடுத்துக்காட்டான அண்ணன் தம்பிகள். அன்புக்கும் பாசத்துக்கும் எடுத்துக்காட்டான அண்ணன் தம்பிகள். இவர்களுடைய பெற்றோரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது தன் இருதயத்துக்கு பிடித்த ஒரு நபரை திருமணம் செய்யணும்னு நினைக்கிறாரு. வாழ்க்கையில் ஏமாற்றம். இருப்பினும் நிறைய பிள்ளைங்க பிறக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய இருதயத்துக்கு விருப்பமான பெண்ணை திருமணம் செய்வதனால கிடைத்த இந்த பிள்ளைகள். ஏற்கனவே திருமணம் நடக்கிறது, அநேக பிள்ளைகள் பிறக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய இருதயத்துக்கு விருப்பமான பெண்ணின் மூலமாக பெற்றெடுத்த இந்த பிள்ளைகள் அண்ணன் தம்பி யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். அண்ணன் தம்பி, அன்புக்கும் பாசத்திற்கும் உகந்த ஒரு பிள்ளைகள். விடை என்பது யோசேப்பு பென்யமீன். என்ன? யோசேப்பு பென்யமீன். இவர்கள் யாக்கோபுக்கும் யாக்கோபு விரும்பின பெண்ணாகிய ராகேலுக்கும் பிறந்த பிள்ளைகள் என்று பார்க்கிறோம். யோசேப்பு பென்யமீன் அன்பிற்கும் பாசத்திற்கும் எடுத்துக்காட்டான பிள்ளைகள். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்வி செல்வோம். வேதாகமத்திலே ஆதியாகமத்தில் நம்ம படிக்கிறோம். இது உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லாவிட்டாலும் அண்ணன் தம்பிக்கு பிறந்த பிள்ளைகள். சரிங்களா? யார் இவர்கள்? அதிலும் இரு துருவங்களாக இருந்தவர்கள். ஒருவர் விட்டுக் கொடுப்பதிலே சிறந்தவர், தன்னுடைய சகோதரனுக்காக பரிதாபப்பட்டவர். அண்ணன் தம்பிகள் எங்க பார்க்கிறோம்? ஓகே, விடை என்பது ஆபிரகாம் லோத்து. ஆபிரகாம் லோத்து என்று பார்க்கிறோம். ஆபிரகாமுடைய தகப்பனுடைய சகோதரனின் பிள்ளைதான் லோத்து என்று பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளில் அண்ணன் தம்பிகள் என்ற தலைப்பின் கீழாக நாம் வேத வினாவிடை நிகழ்ச்சி நடத்தினோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.